இந்த கூட்டு வாழ்க்கை முறை நான் சொன்னேன்ல, இந்த அரசியல், பொருளாதாரம், இந்த கூட்டு வாழ்வியல் முறைகள், அதில் தான் இந்த 8 மோதும். தொழுகும் போது இந்த 8க்கு ஏதாவது பிரச்சனையா? தொழுதா அம்மா யாராவது சொல்ல போகிறாங்களா? பெற்றோர் ஏதாவது சொல்ல போகிறாங்களா? சகோதரன் ஏதாவது சொல்ல போகிறானா? இல்லை இந்த வியாபாரம் குறுக்க நிற்குதா? தொழுகை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும், பிஸ்னஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும், தொழுகை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அம்மா சந்தோஷப்படுவாங்க. பெற்றோர் என் குழந்தை 5 நேரம் தொழுது வீணாக போயிட்டான்னு எந்த பெற்றோராவது சொல்லுவாங்களா? கிடையாது. அப்போ எங்கே மோதுது இது? அப்போ அல்லாஹ் சொல்கிறான்ல, அல்லாவை விட, அவன் தூதரை விட, அவன் பாதையில் பாடுபடுவதை விட. இப்போ அந்த மூணாவது கொண்டு வரான் பாருங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய மிஷன், அல்லாஹ்வுடைய பணி. இந்த கூட்டு வாழ்வியல் முறையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வது. இதற்கு என்ன தேவைப்படும்? ஏகப்பட்ட கான்ட்ரிபியூஷன் தேவைப்படும். அம்மா சொல்லுவாங்க சம்பாதிக்க போன்ட்டு, ஆனால் நாம் நேரத்தை ஒதுக்குறது வேற விதத்துக்கு இருக்கும். நாம் என்ன பண்ணிட்டு இருப்போம்? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுனா சாதாரண காரியம் இல்லை. நீங்கள் அரசியல் இன்னைக்கு கட்சி தொடங்கிருங்க.